Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம syllabus தான். TNPSC exam group 4க்கான syllabus பார்க்க போகிறோம். இப்போ பொது தமிழுக்கு மட்டும் நம்ம பார்க்குறோம். இப்போ பொது தமிழோடைய பாடத்திட்டம் பாருங்கள். வினாக்கள் நமக்கான மொத்த தமிழ் பொது தமிழில் மொத்த வினாக்கள் 100, நம்மளுடைய மதிப்பெண்கள் 150. இந்த 150 மதிப்பெண்களில் ஒரு மதிப்பெண் கூட நமக்கு குறையக்கூடாது, நீங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாக இருக்கேன். நம்மளுடைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இனிமேல் இப்போ 2 நாளாக நான் கொஞ்சம் வெளியில் வந்துட்டதால உங்களுக்கு வீடியோ கிளாஸ் எடுக்க முடியல. இன்னையிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக ஆல் கிளாஸும் போட்டுருவோம். நம்ம இதில் போட்டிருக்க எல்லாமே இப்போ நான் முடிச்சிருவோமா பாருங்கள். இப்போ நம்மளுக்கான syllabus பாடத்திட்டம் என்னன்றது பாருங்கள். இந்த ஆர்டர் படி தான் அந்த 1 2 3 போட்டிருக்கல, இந்த ஆர்டர் படி தான் உங்களுக்கு கொஸ்டின் வரும்னு கிடையாது. பட் இதில் உள்ள எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதுதான் உங்களுக்கான போர்ஷன் பாருமா. இப்போ பொருத்துதல் அப்படின்னா இப்போ பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அந்த மாடல்லையும் கேட்பாங்க. எப்படின்னாக்கா புகழ்பெற்ற நூலாசிரியர் அவங்களுடைய நூல் கொடுத்துட்டு நூலாசிரியர் பேர் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, தொடரும் தொடர்பும் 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 தொடரும் தொடர்பும் அறிதல். அதாவது இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அதாவது தொடர் கொடுத்துருவாங்க, இந்த தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்னு கேட்பாங்க இல்லையா, அது அல்லது கூறியவர் கூற்று அந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து எப்படி கேட்பாங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், அடைமொழி கொடுத்துருவாங்க, நூலும் கொடுத்துருவாங்க, அது எது அதை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பிரித்து எழுதுக, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பிரித்து எழுதுக. அடுத்து எதிர்ச்சொல்லை வந்து எடுத்து எழுதுதல், இதுவும் உங்களுக்கு தெரியும். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், இதுவும் உங்களுக்கு தெரியும் இல்லையா. இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா, அதாவது பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், இது நான் போடலை. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு வகுப்பு எடுத்துருவோம். அடுத்து பாருங்க, பிழை திருத்தம். இந்த பிழை திருத்தத்தில் எத்தனை வகை இருக்குன்னா சந்தி பிழையை நீக்குதல் இருக்குது, அடுத்து ஒருமை பன்மை பிழைகள் இருக்குது, அடுத்து மரபு பிழைகள் இருக்கு, வழுவு சொற்களை நீக்குதல் இருக்கு, அடுத்து பிறமொழி சொற்களை நீக்குதல் இருக்குமா. அடுத்து பாருங்க, இது அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை அறிதல். இந்த வந்து நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்க 6th இருந்து 10th வரைக்கும் உள்ள கலைச்சொல் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும் உங்களுக்கு புக் பேக்கில் கலைச்சொல் அறிதல்னு அப்படின்னு இருக்கும். அதை படித்தாலே நீங்கள் போதும். அப்படி எனக்கு அந்த புக்கு கிடைக்கல மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன் உங்களுக்கு வகுப்பு. அடுத்து பாருமா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். அதாவது ஒலி வேறுபாடுனாக்க இப்போ இந்த ஒலியிலே நான் சொல்கிறேன் பாருங்களேன், சின்ன லீ போட்டிருக்கோம், அடுத்து பெரிய லீ இருக்கும். இப்போ ஒலி ஒலின்னு இருக்கும். அப்போ அதில் எப்படி நீங்கள் வந்து வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். இப்போ சின்ன லீ போட்டிருந்தோம்னா ஒலிக்கு இதுக்கு என்னது? சவுண்டு. பெரிய லீ போட்டிருந்தோம்னா வெளிச்சம் இல்லையா, லைட்டு. அந்த மாதிரி நீங்கள் பொருள் சரியான பொருளை அறிந்து எழுதல். இதுவும் நீங்கள் வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ளதை படித்தாலே போதும். அடுத்து பாருங்க, ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிதல். இதெல்லாம் நம்ம வகுப்பு போட்டு இருக்கோம், படிச்சுங்க. நம்ம சேனலுடைய பிளேலிஸ்டில் போய் நம்ம வகுப்பை படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல்னா என்ன? இப்போ படித்தான் அப்படின்னு ஒரு சொல்லு இருந்துச்சுன்னா அதோட வேர்ச்சொல் என்ன? படி. அப்படி உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க, நம்ம வகுப்பு போட்டுருவோம். இப்போ நான் எல்லா வகுப்புமே உங்களுக்கு நான் போட்டுருவேன். அடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லை கொடுத்து, இது வந்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நமக்கு இதுல வந்து வேர்ச்சொல்லை கொடுத்துருவாங்க அவங்க. அதுல வினை முற்று, வினை எச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், இதை நம்ம உருவாக்க சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசை உங்களுக்கு தெரியும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். நம்ம வந்து ஒரு சொற்றொடர் இருக்குன்னா அதை அப்படியே பிச்சு பிச்சு போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா? இது அதாவது எழுவாய் ஒரு படத்தை ஒரு இடத்துல இருக்கும், பயனிலை ஒரு இடத்துல இருக்கும், செய்வினை ஒரு பக்கத்தில் இருக்கும், செயற்பாட்டு வினை ஒரு பக்கத்தில் இருக்கும். அப்போ அது எல்லாத்தையும் நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். அதான் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அடுத்து பெயர் சொல்லின் வகை அறிதல். அடுத்து இலக்கண குறிப்பு. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். அடுத்து பாருங்க, எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அது எவ்வகை வாக்கியம்னு நீங்க கண்டறியணும். அடுத்து தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். அடுத்து பாருங்க, உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உவமை கொடுத்துருவாங்க, அதோடைய பொருளும் கொடுத்துருவாங்க, அதை நீங்க பொருத்தணும். அடுத்து எதுகை, மோனை, இயைபு, இதுல ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். அவங்க எது கேட்குறாங்களோ, எதுகை கேட்டிருந்தால் எதுகை எழுதணும், மோனை கேட்டிருந்தால் மோனை எழுதணும், இயைபு கேட்டிருந்தால் இயைபை எழுதணும். அடுத்து பழமொழிகள். பழமொழிகள் பற்றி நம்ம படிச்சுக்க வேண்டியதான். அடுத்து பாருங்கம்மா, அடுத்து பகுதி ஆவண்ணா. பகுதி ஆவண்ணாவில் என்ன இருக்குன்னா இலக்கியம். பகுதி ஆவண்ணாவில் என்ன இருக்கு? இலக்கியம். இலக்கியம்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், அதோடைய மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் திருக்குறள்னா நமக்கு எல்லா திருக்குறளையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 25 அதிகாரங்கள் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். அது எந்தெந்த அதிகாரங்கள்னு பார்ப்போம் பாருங்க.
அன்பு, பண்பு, கல்வி, கேள்வி, அறிவு, அடக்கம், ஒழுக்கம், பொறை, நட்பு, வாய்மை, காலம், வழி, ஒப்பறிவறிதல், செய்நன்றி, சான்றாண்மை, பெரியாரை துணைக்கோடல், பொருள் செயல்வகை, வினை திட்பம், இனியவை கூறல், விளக்கமுடைமை, ஈகை, தெரிந்து செயல்வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உழவு. இந்த 25 அதிகாரங்கள் மட்டும் நீங்கள் திருக்குறளை தரவாக படிச்சுங்க. இதில் உள்ள பாநயங்கள், இதில் உள்ள அணி, இதை எல்லாத்தையும் பார்த்துங்க. இதில் ஏதாவது சந்தேகம்னாலும் நீங்கள் கேளுங்க. அடுத்து அறநூல்கள். அறநூல்கள் எதுனாக்க நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார், ஔவையாருடைய பாடல்கள் தொடர்பான செய்திகள், ஔவையார் பாடல்கள் இருக்கு இல்லையா, அதோடைய செய்திகள், 18 கீழ்கணக்கு நூல்கள், இதில் உள்ள அதாவது இதில் உள்ள இந்த நூல்வெளிகள் படிச்சுக்கிட்டாலே நீங்கள் போதும், நல்ல தரவாக படிச்சிருங்க. அடுத்து பாருங்க, கம்பராமாயணம், ராவண காவியம் தொடர்பான செய்திகள், அதில் உள்ள பாவகைகள், சிறந்த தொடர்கள் கேட்பாங்க. அடுத்து பாருங்க, அதாவது சிறந்த தொடர்கள்னா ஒரு தொடரை கொடுத்துட்டு யார் யாரிடம் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அடுத்த வினா, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை தொடர்பான செய்திகள், அதில் வரும் மேற்கோள்கள், அதில் வரும் அடி வரையறை, இதெல்லாம் படிச்சுக்கணும். அடுத்து 8 தொகை 10 பாட்டு நூல்களில் உள்ள அதே மாதிரி அடி வரையறைகள், மேற்கோள்கள் படிச்சுக்கணும். அடுத்து பாருங்கம்மா, அடுத்து சிலப்பதிகாரம், மணிமேகலை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறந்த தொடர்கள், அதில் உள்ள உட்பிரிவுகள் படிச்சுக்கணும். அப்புறம் ஐப்பெரும் காப்பியங்கள், ஐச்சிறுங்காப்பியங்கள் தொடர்பான செய்திகளையும் நல்லா படிச்சுக்கிங்க. அடுத்து சிற்றிலக்கியங்கள், பெரிய புராணமா, பெரிய புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், தேம்பாவணி, திருவிளையாடற் புராணம், சீரா புராணம் தொடர்பான செய்திகள், அதில் உள்ள அடி மேற்கோள்கள், அடி வரையறைகள் எல்லாமே படிச்சுக்கிங்க. அடுத்து சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் எதுனா திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் வீடு தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜ சோழன் உலா, இதை பற்றின நூல்வெளி எல்லாமே படிச்சிங்க. அடுத்து மனோன்மணி, மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயிலிப்பாட்டு, இரட்டுற மொழிதல், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகள் ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து என்ன நம்ம போர்ஷன் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள்மா.
நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள் எல்லாமே படிச்சுக்கணும். அடுத்து நம்மளுடைய சமய முன்னோடிகள் இருக்காங்க இல்லையா, யார் யார் அவங்க? அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர், திருமூலர், குலசேகர் ஆழ்வார், ஆண்டார், சீத்தலை சாத்தனார், எச்.ஏ. கிரீட்டனார், உமறு புலவர் தொடர்பான செய்திகள், அவங்களுடைய மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள், அவங்களுடைய சிறப்பு பெயர்கள், இது எல்லாமே நல்லா தரவா படிச்சிங்க. அடுத்து பகுதி ஈல என்ன வருதுன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இப்போ யார் யாருன்னு பார்ப்போமா? பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார், அவங்களுடைய செய்திகள், அவங்க தொடர்பான செய்திகள், அவங்க தொடர்ந்த அவங்களுடைய மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள் நல்லா படிச்சிங்க. அடுத்து மரபு கவிதை. மரபு கவிதை எழுதியவங்க ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றினவங்க யார் யாருன்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி. இவங்களுடைய அடைமொழிகள், இவங்க தொடர்பான பிற செய்திகள். பிற செய்திகள்னா அவங்க எழுதின நூல்கள்லாம் இருக்கும் அந்த மாதிரி. இப்போ நூல்வெளி, ஆசிரியர் வெளி படிச்சுக்கிட்டாலே போதும் நீங்கள். அடுத்து பாருங்கம்மா, புதுக்கவிதை. புதுக்கவிதை ஆசிரியர்கள் யார் யார்? ந. பிச்சமூர்த்தி, சி. சு. செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, இரா மீனாட்சி. இரா மீனாட்சினா யாரு? மீரான்னு சொல்லுவோம் இல்லையா. அடுத்து சி. மணி, சாரிம்மா இவங்க இல்லை, அவங்க வந்து மீனாட்சி சுந்தரன், இரா மீனாட்சி, சி. மணி, சிற்பி மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், கலாபிரியன், கல்யாண்ஜி, ஞானக்கூத்தன். இவங்க தொடர்பான செய்திகள், இவங்களுடைய அடைமொழிகள், மேற்கோள்கள், இதெல்லாம் நல்லா படிச்சிங்க. இவங்க எழுதிய நூல்களையும் நல்லா படிச்சிங்க, பிற நூல்களையும். அடுத்து தமிழில் கடித இலக்கியம். கடித இலக்கியம்னா நாட்குறிப்பு இருக்கு இல்லையா, அது நாட்குறிப்பு. ஜவஹர்லால் நேரு பற்றினது, மகாத்மா காந்தியோட நாட்குறிப்பு, வரதராசனாரோடைய நாட்குறிப்பு, பேரறிஞர் அண்ணா, இவங்க எழுதின கடிதங்கள்லாம். அடுத்து பாருங்க, நிகழ்கலை. இது வந்து உங்களுக்கு 10ஆம் வகுப்புல இருக்கு, இது நல்லா படிச்சிங்க. நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். அடுத்து தமிழில் சிறு கதைகள். தமிழில் சிறு கதைகள் என்னன்னா, இப்போ அவங்க அந்த சிறு கதைகள்னா அந்த சிறுகதையோட தலைப்பு, அதை எழுதிய ஆசிரியர், அந்த மாதிரி மேட்ச் பொருத்துதல்ல கேட்பாங்க. சிறுகதைகளோட தலைப்பை கொடுத்துருவாங்க, ஒரு பக்கம் ஆசிரியர்களோட பேர் கொடுத்துருவாங்க, அதை பொருத்தணும். அடுத்து கலைகள். கலைகளில் சிற்பம், ஓவியம், பேச்சு, திரைப்படக்கலை தொடர்பான செய்திகள். இதுவும் உங்களுக்கு 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புல இருக்கு, படிச்சிங்க. தமிழின் தொன்மை. தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், இது எல்லாத்தையும் நல்லா படிச்சுக்கிங்க. இதுவும் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புலாம் இருக்குது.
அடுத்துமா உரைநடைமா. உரைநடை ஆசிரியர்கள்லாம் பாருங்க. மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வேங்கடசாமி நாட்டார், ராபி சேதுப்பிள்ளை, திருவி கல்யாண சுந்தரனார், வையாபுரி, பேராசிரியர் தனிநாயகம் அடிகள், செய்குத்தம்பி பாவலர். இவங்களுடைய மொழி நடை தொடர்பான அனைத்து செய்திகளையும் நல்லா படிச்சிங்க. அடுத்து உவே சாமிநாதர் ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார், இவங்களுடைய தமிழுக்கு இவங்கெல்லாம் தமிழுக்கு ஆற்றிய பணிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா படிச்சிங்கம்மா. அடுத்து தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், இவங்க தமிழுக்கு ஆற்றிய தமிழ் தொண்டையும் நல்லா படிச்சிங்க. அடுத்து ஜியு போப், ஜி போப் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு, ஜி போப்பு வீரமாமுனிவர் இவங்க பற்றின தமிழ் தொண்டு, சிறப்பு தொடர்கள், மேற்கோள்கள் இது எல்லாமே நல்லா படிச்சிங்க. அடுத்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கம், அம்பேத்கர், காமராசர், ம.பொ. சிவஞானம், காயிதே மில்லத் இவங்க தமிழுக்கு ஆற்றிய தொண்டு, இவங்க எழுதிய மேற்கோள்கள் இது எல்லாத்தையும் நல்லா படிச்சிங்க. சிறப்பு தொடர்கள் எல்லாமே நல்லா படிச்சிங்கம்மா. அடுத்து தமிழகம், நம்ம தமிழகம் இருக்கு இல்லையா, அது ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள், தமிழகத்தை பற்றின அனைத்து செய்திகளும் ஃபுல்லாக நல்லா படிச்சிங்க. அடுத்து உலகளாவிய தமிழர்கள் சிறப்பு, நம்ம உலகம் ஃபுல்லாகவே தமிழர்கள் பரவி இருக்காங்க, அவங்க அதோடைய சிறப்பு, பெருமை, தமிழ் பணி நல்லா படிச்சிங்க. அடுத்து தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் நல்லா படிச்சிங்க. இது ஒரு 10ஆம் வகுப்பில் ஒரு பாடமாகவே இருக்குது உங்களுக்கு. அடுத்து தமிழ் மகளிரின் சிறப்பு, இதுவும் 10ஆம் வகுப்பு புக்கில் இருக்குது, 9ஆம் வகுப்பு புக்கிலையும் இருக்குது. மூவலூர் ராமாமிர்தத்தம்மாள், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார் மற்றும் சாதனை மகளிர்கள், மற்ற சாதனை மகளிர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கல்பனா சாவ்லா அந்த மாதிரி அவங்கள பற்றிலாம் நல்லா படிச்சிங்க. அடுத்து விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்கு, அது நல்லா படிச்சிங்க. அதில் யார் யாருன்னா தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார், இவங்களெல்லாம் பற்றி நல்லா படிச்சிங்க. அடுத்து தமிழர் வணிகம், தமிழருடைய வணிகம், தொல்லியல் ஆய்வுகள், தமிழருடைய தொல்லியல் ஆய்வுகள், அடுத்து கடற்பயணங்கள், இது தொடர்பான செய்திகள் அனைத்தும் படிச்சிங்க. அடுத்து உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள், உணவே மருந்துன்னு ஒரு பாடம் இருக்குது நமக்கு 10ஆம் வகுப்பில். நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் படிச்சிங்க. அடுத்து சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர், ராமலிங்க அடிகளார், திருவிக்கா தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், அடிவரையறை இவற்றை பற்றி நல்லா படிச்சிங்க.
இப்போ உங்களுக்கு நாம் TNPSC exam group 4க்கான syllabus மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம சொன்னதில் நீங்கள் எது எதெல்லாம் இது வரைக்கும் படிச்சிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டயத்தை டிவைட் பண்ணிட்டு படிங்க. உட்காந்து யாரும் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இனிமேல் அடுத்தடுத்த வகுப்பு உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் உங்களுக்கு தடைப்படாது வகுப்பு. Thank you, all the best.